ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மாலை வேளையில் சுட சுட பஜ்ஜி போண்டா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நான் பஜ்ஜி போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறேன். நான் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து கட் பண்ணுறதுல துருவத்தில் இருக்குல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஃப்லோடு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அதே ஆஃப் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இட்லி சோடா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே பிசைஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். முதல்ல அது வந்து எல்லா இடத்துலையுமே மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். இது போல் பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த வாழைக்காய் பஜ்ஜி, அதை வந்து ஆயிலில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். சலசலப்பு அடங்கினதுமே ஒரு பக்கம் திருப்பிட்டு இன்னொரு பக்கம் வேகிறதுக்காக திருப்பலாம். ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடணும். இதில் கொஞ்சம் மாவு மிச்சமாக இருந்தது, அதனால் ஒரு பெரிய சைஸ் ஆனியன் நான் வந்து கட் பண்ணி பக்கோடா போட்டிருக்கேன். அதுதான் இப்போது பார்த்துட்ருக்கோம். அது வந்து சின்ன சின்ன போண்டா மாதிரி நான் போட்டு எடுத்துட்டேன். ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வரும்பொழுது சாப்பிட்றதுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய மழை வரும்பொழுது அந்த மழை சீசனில் மழை வந்துட்டுருக்கும்பொழுது நம்ம ஏதாவது சாப்பிடணும்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி நேரத்தில் சட்டுன்னு ஈஸியாக நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். அதனால தான் இதை நான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சூப்பராக பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெண்டு பக்கம் வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியது தான். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோன்னா கொஞ்சம் நிறையவும் சாப்பிட்லாம், நல்லதும் கூட. அவ்வளோதான், சூப்பரான பக்கோடா ரெடி.